சிம்மம் ராசி. இன்று அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும் என்பதால் உத்தியோகத்திலும் தனியார் மற்றும் அரசாங்க தொடர்புகளிலும் சாதகமான நிலை காணப்படும். எந்தவொரு பிரச்சனையும் தீர்வு காணும் வகையில் புதிய ஆதரவுகள் கிடைக்கும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்கள் பக்கம் திரும்ப வாய்ப்பு உண்டு. நெருக்கமானவர்களிடம் அனுசரித்துச் செல்லவும். இன்று உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்களுடன் நல்ல உறவுகளை பேணுவது நல்லது. சிறிய கருத்து வேறுபாடுகளை நீக்கி அனைவருடனும் ஒத்துழைத்து செயல்பட வேண்டும். சுற்றுலா துறைகளில் புதிய மாற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் பயணங்கள் அல்லது சுற்றுலா தொடர்பான விஷயங்களில் ஈடுபட வாய்ப்பு உள்ளது. சுற்றுலா மற்றும் ஹோட்டல் தொழில் செய்பவர்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். அனுபவம் மிக்கவர்களின் அறிமுகங்கள் கிடைக்கும். தொழில் மற்றும் வேலை தொடர்பாக நீங்கள் அனுபவமுள்ள பெரிய நபர்களை சந்திக்க வாய்ப்பு உள்ளது. அவர்கள் வழியாக புதிய வாய்ப்புகளை பெறலாம். புதிய ஆடை மற்றும் ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். இன்று உங்களுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உங்கள் குடும்பத்தினருக்கு ஆடை, ஆபரணங்கள் வாங்கி மகிழ்விக்க வாய்ப்பு உள்ளது. பாராட்டு கிடைக்கும் நாள். இன்று உங்கள் செயல்களுக்கு சக மனிதர்கள் பாராட்டு தெரிவிப்பார்கள். உங்கள் திறமைகள் வெளிப்படும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல். கடகம் ராசி. குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் இருக்கும். குடும்பத்தில் அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். மகிழ்ச்சி மற்றும் ஒற்றுமை அதிகரிக்கும். மனதளவில் இருந்த தயக்கத்தை தவிர்க்கவும். உங்கள் எண்ணங்களில் தெளிவும் உறுதியும் பிறக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் அதிக யோசனை செய்வதை குறைத்து நேர்மறை அணுகுமுறையுடன் செயல்படுங்கள். உணவு செயல்களில் கட்டுப்பாடு வேண்டும். இன்று ஆரோக்கியமான உணவை மட்டும் உட்கொள்ளுங்கள். ஜங்க் ஃபுட் மற்றும் எண்ணெய் அதிகமான உணவுகளை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்குள் புரிதல் உண்டாகும். தம்பதியருக்கிடையே நல்ல ஒற்றுமை காணப்படும். எந்த ஒரு சிறிய மனமுறிவும் இல்லாமல் இருவரும் இணைந்து செயல்படலாம். வணிக நடவடிக்கைகளில் லாபம் மேம்படும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் இன்று நன்மைகளை பெறுவார்கள். எதிர்பார்த்த லாபம் கைக்கு வரும். யதார்த்தம் தாண்டிய கற்பனைகளை குறைத்துக் கொள்ளவும். சில விஷயங்களில் அதிகம் கனவு காணாமல் யதார்த்தமான தீர்வுகளை கடைபிடிக்க வேண்டும். வியாபாரத்தில் ஆர்வம் பிறக்கும். தொழில் செய்ய நினைக்கும் புதிய முயற்சிகள் இன்று உங்களை உற்சாகமடையச் செய்யும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். இன்று நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் மற்றும் வாய்ப்புகள் உங்களை மகிழ்ச்சி அடையச் செய்யும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர்மஞ்சள். இன்றைய தினம் சிம்மம் மற்றும் கடகம் ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மைகளை அளிக்கும் நாள்.